சுவாமியே சரணமையப்பா. கருப்பண்ண சுவாமியே சரணமையப்பா. காத்திரக்கிக்கணும் சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம். அகில இலங்கை சபரிமலை சாஸ்தாபீடத்தின் நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டாக நடைபெறுகின்ற இந்த மகரஜோதி பெருவிழாவிலே சிறப்பான உற்சவங்களில் ஒன்றாகிய கருப்பண்ண சுவாமி பூஜை, காவல் தெய்வமாக பதினெட்டு படிகளுக்கு காவலாக இருப்பவர் இந்த கருப்பண்ண சுவாமி. இந்த கருப்பண்ண சுவாமி பூஜை வழிபாடுகள் வெகு சிறப்பாக மலையாள தாந்திரீக ஐதீகப்படி இங்கே பதினெட்டு மடைகள் போடப்பட்டு பதினெட்டு விதமான நைவேத்தியங்கள் இவைகளெல்லாம் அங்கே வைக்கப்பட்டு மாலை அணிந்த சுவாமிகள், அடியார்கள், பக்தர்கள் எல்லாம் கற்பூர ஆளி எடுத்து அக்கினியில் பிறந்தவராம் அரணாரில் மைந்தனாகிய கற்பனை போற்றி வழிபாடு செய்கின்ற கருப்பண்ண சுவாமி பூஜை சபரிமலை ஐதீகப்படி Colombo பதிமூன்று விவேகானந்தா மேட்டில் அமைந்துள்ள கமலா மோடி மண்டபத்தில், இந்த மோடி ஹால் மண்டபத்திலே இந்த பூஜை வழிபாடுகள் பிற்பகல் நான்கு மணி முதல் எட்டரை மணி வரையிலே சிறப்பாக நடைபெற்று தொடர்ந்து அன்னதான பூஜை நடைபெறும். அனைவரும் கலந்து இறையருளை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை சாஸ்தாபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். சுவாமியே சரணமையப்பா.